இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு நிறைய ஆசைகளும் கனவுகளும் வயசுக்கு வயசு ஒவ்வொரு வயசிலும், அதாவது ஒவ்வொரு வயசு அதிகரிக்க அதிகரிக்கும் போதும் இவர்களுக்கு மனசளவுல இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இவருடைய வாழ்க்கையில இவர்கள் ஒவ்வொரு வயசும் அதிகரிக்கும் போதும் அதை விட பொறுப்பும் இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் அதிகரிக்கத்தான் செய்யுது. இவர்கள் கஷ்டங்களிலிருந்து வெளியே வரணும், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளேயும் கஷ்டங்களுக்குள்ளேயும் போயிடக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவருடைய விதியே என்னமோ தெரியலங்க, கஷ்டத்தை தான் இவருடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் இந்தா வச்சுக்கோ தம்பி, இதை வச்சுக்கோ, இதை போதும்பா உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் அதிகப்படியான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்கிறார்கள் என்றால் அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இந்த துலாம் ராசிக்காரர்கள் அதுல இருந்து வெளியே வரணும், இது போன்ற விஷயங்கள் வந்து சிக்கிக்கிட்டு கஷ்ட அதிகமாக கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே மறுபடியும் மறுபடியும் அதே துன்பத்துக்குள்ளையும் கஷ்டத்துக்குள்ளையும் போகக்கூடிய நிலைமைன்றது தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர்கள் என்னதான் அந்த சில விஷயங்கள் நடக்காம தடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இவர்களால முடியாம போயிடுது. இவர்கள் முயற்சி பண்ண பண்ண எல்லாமே மேலும் மேலும் அதிகரிக்க வண்ணமா தான் இருக்கு. அதாவது இவருடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம் இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணும் போது எல்லாமே மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனை அதே கஷ்டம்னு இவங்களுடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டிய நிலைமைன்றதா ஏற்படுதே தவிர இதற்கான தீர்வுகளும் இதற்கான மாற்றங்களும் எதுவுமே ஏற்பட்டது கிடையாது இந்த நிமிஷம் வரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு துன்பப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய ஆசைகள் என்னமோ பெருசா இருந்தாலும் அதனுடைய முயற்சிகள் என்பது அதை விட பெருசா இருக்குங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் அளவுக்கு முயற்சி பண்ணுவாங்க, முடியலையா சரி போ அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா இவர்கள் என்னைக்கும் இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வாழ்க்கையில எதை தன்னுடைய பயணத்தின் போது உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்களோ அந்த இடத்திற்கு நான் போய் நிக்காம நான் இறங்க மாட்டேன், எனக்கு தெரியும் என்னால முடியுமா இல்லையான்றது, நான் முடிச்சு காமிச்சிட்டு தான் திரும்ப வருவேன்ற மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முயற்சியை கைவிட்டாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா முயற்சி பண்ண பண்ண இவருடைய வாழ்க்கையில அதற்கான முன்னேற்றங்கள் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முன்னேற்றங்கள் இருந்துச்சு, ஆனா இவருடைய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், நம்பிக்கைக்குரிய நபர்களால பெரும் அளவில ஏமாற்றப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வீழ்ந்த இடத்துல இருந்து, கீழே விழுந்த இடத்துல இருந்து எந்திக்க முடியாத நிலைமைன்றதுதான் இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு. இவர்கள் என்னமோ அதுல இருந்து வெளியே வர முடியாமன்றதுனால கிடையாதுங்க. நம்ம நம்பினவங்க இப்ப அப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே, நம்ம எவ்வளவு நம்பினோம் இவங்களை, இவங்க போய் இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, கேட்டிருந்தா நம்மளே கொடுத்துருப்போமேன்ற எண்ணம் தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும், யாரும் எதையும் தெரிய அழையக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இதனாலேயே யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்கும் போது அழைய விடாம என்னால மட்டுமே முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவர்கள் செய்த நல்லது எந்த இடத்துலையுமே நிக்கலங்க. இவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே கெட்டது மட்டுமே தான் நிலை நின்றிருக்கு. நல்ல விஷயங்கள்னு எதுவுமே இவருடைய வாழ்க்கையில பின்தொடரவே இல்லை. இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வந்து நான் சிக்கிக்கிட்டேன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் என்றாவது வாழ்க்கை மாறிடுன்ற நம்பிக்கையில தான் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது, மாறாத வாழ்க்கையில நம்ம தான் மாறிடும் மாறிடும் நம்பிக்கிட்டு இருக்கோம் போலன்னு வாழ்க்கையவே மொத்தமாவே இவங்க நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நீங்க நம்பிக்கை இழந்திருக்கலாம். இன்னும் சில தினங்கள்ல, ஒரு சில தினங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை விட சிறப்பான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை என்பது உங்களுக்கு அமைய போகுது. எத்தனையோ நாட்கள் நீங்க வேண்டா வெறுப்பா உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நீங்க யார் யார்கிட்டயோ உதவிகள் கேட்டிருப்பீங்க, கெஞ்சி கூத்தாடி இருப்பீங்க. ஆனா யாரும் உங்களுக்கான உதவிகளையும் செஞ்சது கிடையாது. நீங்க கஷ்டப்படுறீங்கன்ட்டு யாரும் இங்க கண்ணீர் விட்டதும் கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவருடைய மதிப்பையும் மரியாதையும் தெரிந்து கொண்டு இவர்களுக்கான உதவிகளையே எல்லாரும் செய்ய ஆரம்பிப்பாங்க. முக்கியமா எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, இவர்களுக்கான தோல்வி இல்ல கஷ்டம்னு எதுவுமே இருக்க போறது கிடையாது. எல்லா இடத்துலையுமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் வெற்றி கொடியை நாட்டப் போகிறார்கள். இவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது என்பதை பற்றி பார்ப்போம். முடிஞ்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய புதிய தகவல்கள் உங்களுக்கு அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, முதலாவதாக நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவும் முக்கியமா திருமணமாகியும் குழந்தை இல்லைன்னு எத்தனை நாட்கள் கண்ணீரோடு இரவு நேரத்துல இருந்திருப்பீங்க, தூக்கமே இல்லாம கூட நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை என்பது முற்றிலுமாக தீரும். அதாவது உங்களுக்கான குழந்தை பாக்கியம் பெறுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில திருமணமே ஆகாம இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது நடக்கும். திருமணம் நடப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா பிரிந்திருந்த குடும்பங்கள் சேரப்போகுது. அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள் ஒரு சில காரணங்களால பிரிஞ்சு இருந்திருக்கும். இன்னைக்கு சேர்ந்துரும் நாளைக்கு சேர்ந்துரும்னு சேர்ந்துரும் சேர்ந்துரும் நம்பி நம்பியே வாழ்க்கையில உங்களுடைய சொந்த பந்தங்களை நீங்க இழந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இழந்த சொந்த பந்தங்களோடு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு என்பது கிடைக்கும். ரொம்ப வருஷமா நீங்க எதிர்பார்த்தீங்க தான். ஆனா எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்ற போது உங்களுக்கு நிறையவே வலிச்சிச்சு. ஆனா இது இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில சொந்த பந்தங்களோடு சேருவீங்க. முக்கியமா ரொம்ப காலமா ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்ணிருப்பீங்க. நீங்க வேலைக்கு போகாதனால கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகள் துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன் உங்களுக்கு பிடிச்சவங்களே நீங்க வேலைக்கு போல, உங்ககிட்ட பணம் இல்லைன்றதுக்காக உங்களை விட்டுட்டு கூட போயிருப்பாங்க. உங்க உங்க கூட நம்பி இருந்தவங்க கூட நீங்க கிட்ட ஒத்து வர மாட்டேங்கன்ற போல விட்டுட்டு போயிருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்ல இருந்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளியே வர முடியும். யார் யார்கிட்டயோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் கெஞ்சி கூத்தாடி நிறைய விஷயங்களுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா யாருமே மனம் இறங்கியிருக்க மாட்டாங்க. நீ எப்படியே போ, எப்படியே போய் கஷ்டப்படு, எனக்கு என்ன வந்துச்சுன்ற நிலைமையில தான் இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து உதவிகள் என்பது செய்ய ஆரம்பிப்பாங்க. எவ்வளவோ நாட்கள் தனக்குன்னு யாரும் இல்லைன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சு இவங்களுக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய அன்பையும் இவருடைய எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு நபர்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருப்பாங்க. யார் யாருக்கிட்டேயோ உதவிகள் கேட்டும் இவர்களுக்கு உதவி எந்த ஒரு இடத்துலையும் நடந்தது கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில அந்த மாற்றங்கள் என்பது கிடைக்கும். எல்லாத்தையுமே இழந்த இவருடைய வாழ்க்கையில இனி எல்லாமே சொந்தமாக போகுதுங்க. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில மாற்றிக்கொண்டு சந்தோஷப்படுவீர்கள். அது மட்டும் இல்ல, காதல் வாழ்க்கையில நீங்க பெரும் துன்பங்களை இழைச்சிருப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள்ல என்ன செய்வதனே தெரியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை மாற்றங்களுமே நீங்கி நல்லதாக நடக்கும். நீங்க யார் யார்கிட்டயோ உதவிகள் கேட்டிருப்பீங்க, யாரும் உங்களுக்கான உதவிகளையே செஞ்சிருக்க மாட்டாங்க. என்னடா இது, நம்ம இத்தனை கஷ்டப்படுறோம், நமக்குன்னு யாரும் உதவி செய்ய வரலையே அப்படின்ற அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அது போன்ற துன்பங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை எடுத்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேணுக்குனேன்னு ஒரு சில விஷயங்களை செய்யும் போதெல்லாமே இவர்களுக்கு ஏமாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது போன்ற ஏமாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்காதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் நடக்கும். நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற நினைச்சிருந்தாலும் உங்களுக்கான உறுதுணையாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் மேல நம்பிக்கை வச்சு நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கு கூடவே நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொருத்தரும் உங்களுக்கான ஒரு நபராக இருப்பாங்க. நீங்க இனி யாரை பார்த்தும் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி யார்கிட்டையும் இவர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை நாட்கள் நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஆனா இனி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஒரு முழுவதுமான வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக நன்மைகளோட நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. இனி யார்கிட்டையும் நீங்க எதற்காகவும் கண்ணீர் விட வேண்டாம், கஷ்டமும் பட வேண்டாம். எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு வருகின்ற காலங்கள்ல நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. யார் யாரையோ நம்புறீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நீங்க நம்புங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும், நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும், நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்க போகுதுங்க. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி தைரியமா நீங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை தாங்க இனி உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி கொடுக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்படாம இருங்க. நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும். துலாம் ராசினுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறுதுன்னா அதற்கு முக்கியமான காரணம் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகள் தான். அது எல்லாம் தொடர்ச்சியா உங்களுடைய வாழ்க்கையில்.